வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சீரியல்ல சிறகடிக்கும் ஆசை சீரியல் தான் பெஸ்ட் என்று ஓவராக ஆட்டம் போட்டதுக்கு மொத்தமாக பணிவிலும் மலர்வனம் சீரியல் ஆப்பு வைத்து விட்டது. இதுவரை சிறகடிக்கும் ஆசை டிஆர்பி ரேட்டிங்ல முதலிடத்தை பிடித்திருந்தாலும் தற்போது கொஞ்ச நாளாக மக்களின் வெறுப்பை சம்பாதித்து யாரும் பார்க்காதபடி கதை டம்மியாகிவிட்டது. அதனால அடுத்தடுத்து டிஆர்பி ரேட்டிங்கிலும் அடிவாங்கி சிறகடிக்கும் ஆசை சீரியலை வெறுக்கும்படியாக ஒதுக்கிவிட்டார்கள். ஆனால் அதற்கு பதிலாக பணிவிலும் மலர்வனம் சீரியலின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் வினுசாதேவி என்கின்ற அன்புவின் நடிப்பு பார்ப்பவர்களை கவர்ந்து விட்டது. அந்த வகையில அதிரடி ஆட்டத்தை காட்டும் விதமாக கெத்து காட்டி வருகிறார். சும்மா தன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று புலம்பி மூலையில் முடங்காமல் தப்புன்னா தப்புத்தான் என்ற பொலிசிப்படி தன்னை இந்த நிலைமைக்கு ஆக்கியவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக கதிர்வேல் மற்றும் ராஜராஜேஸ்வரி கண்ணில் விரலை விட்டு ஆட்டி வருகிறார். அந்த வகையில சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல மீனா அத்த சொத்தை என்று குடும்பத்தில் வரும் வேலைக்காரியாக மட்டுமில்லாமல் ஒரு மருமகள் என்றால் பொறுப்பாகவும் இருக்க தெரிய வேண்டும். தவறு நடக்கிறது, பிரச்சனை வருகிறது என்றால் அதுக்கு பதிலும் கொடுக்க தெரிய வேண்டும் என்பதற்கேற்ப துணிச்சலாக செயல்பட்டு வருகிறார். அதிலும் ரவுடித்தனமாக இருக்கும் கதிரையே ஆட்டி படிக்கும் அளவுக்கு அன்புவின் கேரக்டர் பார்க்க மாசாக இருக்கிறது. இனி அன்புவிடம் மாட்டிக்கொண்டு முழிக்கும் கதிர்வேல் மற்றும் ராஜராஜேஸ்வரியின் அலப்பறைகள் ஒவ்வொன்றும் அட்டகாசமாக அமையப் போகிறது. தற்போது இந்த நாடகத்துக்கு மக்கள் அதிக வரவேற்பு கொடுத்து ஃபேவரட் சீரியலாக இடம் பிடித்து விட்டது. அந்த வகையில் அடுத்து வரும் எபிசோடுகளில் தாத்தா அன்புதான் என்னுடைய அடுத்த அரசியலுக்கான வாரிசு என்று சொல்லி விடுவார் போல் அந்த அளவுக்கு தாத்தா மற்றும் அன்புவின் காம்போ தூள் கிளப்ப போகிறது. அன்புவிடம் இருந்து இதே மாதிரி தான் ஒரு சம்பவத்தை எதிர்பார்க்கிறோம் என்பதற்கேற்ப கதிர்வேலை வச்சு செய்கிறார். இன்னும் கூடிய விரைவில் சிறகடிக்கும் ஆசை சீரியலை ஓரங்கட்டிவிட்டு டிஆர்பி ரேட்டிங்கிலும் பணிவிலும் மலர்வனம் இடம் பிடித்துவிடும். யாரெல்லாம் இந்த பணிவிலும் மலர்வனம் சீரியல் பார்க்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.